நிறைய ஜாதகங்கள் பார்க்க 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 நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் இருக்கு இல்லையா, அதில் நமக்கு நிச்சயமாக ஒரு பெரிய தெளிவு கிடைக்கும். அப்போ வெறும் இதுக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்த முடியுமா சார்? எல்லா விஷயத்துக்கும் கேபி சிஸ்டமை பயன்படுத்தலாம். ஜாப் கிடைக்கும் அப்படின்னா என்னைக்கு கிடைக்கும்னு டேட்டெல்லாம் எழுதி கொடுத்துருக்கேன். ஒரு கல்யாணம் நடக்கும் அப்படின்னா அந்த ஈவெண்ட் இந்த டேட்டில் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆணித்தனமாக எழுதி தரலாம், இப்படி தான் நடக்கும் அப்படின்ட்டு. இந்த கான்ஃபிடென்ட் எங்கே வரும்னா அதுக்கு பெரிய அந்த நன்றிகளை நம்ம யாருக்கு சொல்லணும் அப்படின்னா கேபி சிஸ்டம் தான். அந்த கேள்வியை அவங்க மெயிலில் என்றைக்கோ அனுப்பிச்சிருப்பாங்க. ஆனால் நான் என்னைக்கு எடுத்து பார்க்குறேனோ அன்னைக்கு அந்த பிரபஞ்சம் என்ன அனுமதி கொடுக்குது, இவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? Sree Mahas Infinity channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astrologer format numerologist Mahas Raja. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நிறைய jothidam சார்ந்து நியூமராலஜி சார்ந்து நிறைய சந்தேகங்களை வந்து நீங்கள் மெயில் மூலமாகவும் எங்களோட வாட்ஸ்அப் எண்லேயும் அனுப்பிக்கிட்டே இருக்கீங்க. சில பேர் கால் பண்ணியும் கொஞ்சம் இதை பற்றி கொஞ்சம் ஒரு விளக்கம்லாம் சொல்லுங்கள் அடுத்த ப்ரோக்ராம் வரும்போது அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப ஆர்வத்தோடு கேட்குறீங்க. அப்போ அந்தளவுக்கு நம்ம சேனலையும் சரி, இந்த ஜோதிடம்ங்கிற இந்த ஒரு கலையை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. அன்றாட லைஃப்பில் நமக்கு அது ஒரு சிறந்த கைடை நம்ம கூடவே ட்ராவல் ஆகி வருது அப்படிங்கிறத எங்களால் அதை புரிஞ்சிக்கவும் முடியுது, அதை உணரவும் முடியுது உணர்வுபூர்வமாக. அப்போ நம்ம ஒரு சிறந்த வேலையை ஆத்மார்த்தமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத எங்களுக்கு திருப்பி திருப்பி அது உணர்த்த வருது. அப்படி ஒரு அமைப்பை, அப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கு தான் அப்படி ஒரு ரொம்ப நாங்கள் நன்றி கடனாக பட்டிருக்கோம். அப்படி என்ன மாதிரியான ஒரு டாபிக் இல்லைன்னா என்ன மாதிரி ஒரு தலைப்பு இன்றைக்கி பார்க்கலாம் அப்படின்னா, கேபி சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்தில் ஒரு முறை இருக்குது. சில பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், பல பேர் இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த சிஸ்டம் என்ன, இது ரொம்ப ஒரு ஹையரான சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிருஷ்ணமூர்த்தி பத்ததி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜோதிட மகானால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சிறந்த டூல். ஜோதிடத்திலேயே இன்னும் ரொம்ப டீப்பாக போய் அனலைஸ் பண்ணி தான் அவரோட ஆய்வை தான், அவரோட ரிசர்ச்சை தான் கேபி சிஸ்டமாக உலகத்துக்கு கொண்டு வந்தார். அந்த சிஸ்டம் நான் முதல்ல கற்றுக்க ஆரம்பித்த போது அது அவங்களோட வழி வந்த வாரிசு ஹரிஹரன் சார்கிட்டே போய் நான் அதை வந்து நான் கற்றுக்கிட்டேன். அது ஒரு பெரும் பாக்கியமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா அது அங்கே தான் உருவாச்சு. உருவாகிற இடத்துலையே ஒரு சிஸ்டமை போய் அங்கே என்ன அவங்க வந்து வச்சுருக்காங்களோ அதை அப்படியே நம்ம போய் லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு அவர்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி நான் கேட்டேன். எனக்கு அவர் முன் வந்து எனக்கு என்னோடய குருஜி ஹரிஹரன் சார் அதை சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ஒரு சிறப்பான சிஸ்டம்ங்க. அப்போ மற்ற சிஸ்டம்லாம் இதை விட கம்மியாக அப்படின்னா அப்படி கிடையாது. எல்லாமே ஒன்றுத்துக்கு ஒன்று நிச்சயமாக வந்து இது கம்மி, இது அதிகம், இதுதான் சிறந்தது, இது மற்றதெல்லாம் சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த சிஸ்டமை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா பின் பாயிண்ட், ஒரு ஈவெண்ட்டை பின் பாயிண்ட் பண்ண முடியும். அதுதான் இதில் இருக்க ஒரு பெரிய விசேஷமே. நம்ம நிறைய மெத்தட்ஸ் இருக்குது, பிரசனங்கள் இருக்குது. ஜாமக்கோல் பிரசனம் நம்ம பயன்படுத்துகிறோம், சோழி பிரசனம் பயன்படுத்துகிறோம், எல்லாத்துலேயும் பாயிண்ட் பண்ணலாம். ஒரு ஈவெண்ட்டை பின் பாயிண்ட் பண்ணலாம். இது எக்ஸாக்டாக அந்த டேட்டை வந்து பின் பாயிண்ட் பண்ண முடியும். இந்த நேரம் தான் இந்த ஈவெண்ட் நடக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து கல்யாணத்தை கேட்டு வராரு. முதல்ல கல்யாணம் நடக்குமா, அந்த ஈவெண்ட் இந்த வருஷம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா, அதை டிக் பண்ணிக்கலாம். நடக்கும் அப்படின்னா அதை டிக் பண்ணிக்கலாம், உறுதியாக நடக்கும் அந்த ஈவெண்ட். அப்படி நடக்கிறதா இருந்தால் எந்த காலகட்டத்துக்குள்ளே நடக்கும்? அது வந்து மே மாதம் நடக்க போதா அல்லது ஒரு ஜூன் மாதம் நடக்க போதா? அப்படி ஜூன் மாதம் நடக்கிறதா அது என்ன தேதியில் நடக்க போகுது? இப்படி துல்லியமாக ஒரு விஷயத்தை கணிச்சு அந்த இடத்துல பின் பாயிண்ட் பண்ணி இந்த ஈவெண்ட் நடந்தால் இந்த டேட்டில் தான் நடக்கும் அப்படின்னு ஆணித்தனமாக எழுதியே தரலாம். அந்த ஈவெண்ட் நடக்கும்போது இந்த இடத்துல தான் நடக்கும் அப்படின்ட்டு. இது பை எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம நிறைய ஜாதகங்கள் பார்க்க பார்க்க பார்க்க, அதுவும் குறிப்பாக KP சிஸ்டமில் நம்ம பார்க்கும்போது இன்னுமே நமக்கு ஒரு எலாபரேட் நாலேஜ் வரும். அதே போல் இதில் என்ன இந்த KP சிஸ்டம்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம நார்மலாக நம்ம ரெகுலராக நம்மளோட வேத கால ஜோதிட முறையில் நம்ம பார்க்கும்போது ஆதி காலத்தில் நமக்கு சொல்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா, 9 கிரகம் இருக்குது, 12 ராசி கட்டம் இருக்குது, 27 நட்சத்திரம் இருக்குது. நம்ம இது உள்ளேயே தான் சுற்றி சுற்றி வருவோம். இந்த KP system எங்கே இங்கேருந்து இன்னும் ஒரு படி மேலே போகுது அப்படின்னா, எல்லா நட்சத்திரத்துக்கும் ஒரு உப நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த KP சிஸ்டமோட ஆணி வேறு. உப நட்சத்திரம் இருக்குது, உப நட்சத்திரத்துக்கு இன்னொரு உப நட்சத்திரம் இருக்குது, லார்ட், சப்லார்ட், சப்சப் லார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த அந்த நட்சத்திரம் எந்த லெவலில் அதில் உள்ள இன்னுமே அதை டீப்பாக உள்ளே போய் போய் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அது இன்னொரு 9 பாதமாக விரிஞ்சு அந்த இடத்துல கரெக்டாக எங்கே போய் உட்காந்துருக்கு அப்படிங்கிறது. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கான பிளானட் எது ரூலிங் பிளானட்டாக இருக்குது, அந்த ரூலிங் பிளானட் நம்ம ஜாதகத்துக்கு எப்படி ஃபேவரபுளாக இருக்கா இல்லையா, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, இந்த லெவலுக்கு அதை அனலைஸ் பண்ணி நம்மளால் ரிசல்ட் எடுக்க முடியும். இது ஆக்சுவலாக மேனுவலாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு நிறைய மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் நிச்சயமாக வேணும். ஓவர் the period இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இதுக்கு நிறைய சாஃப்ட்வேர்ஸ் அது இதுன்னு எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த சிஸ்டமை நீங்கள் பை கால்குலேஷனில் போட்டு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா, ஒரு ப்ராக்டிஸாகவே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா இது அப்படி ஒரு அருமையான சிஸ்டம்ங்க. ஒரு ஈவெண்ட்டை அப்படி நெத்தியில் அடித்த மாதிரி பின் பாயிண்ட் பண்ணி சொல்லலாம். இப்படி தான் நடக்கும், நடந்தால் இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறத பின் பாயிண்ட் பண்ணி சொல்லலாம். அப்படி நிறைய பேருக்கு ஜாப் கிடைக்கும் அப்படின்னா என்னைக்கு கிடைக்கும்னு டேட்டெல்லாம் எழுதி கொடுத்துருக்கேன். ஒரு கல்யாணம் நடக்கும் அப்படின்னா அந்த ஈவெண்ட் இந்த டேட்டில் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆணித்தனமாக எழுதி தரலாம், இப்படி தான் நடக்கும் அப்படின்ட்டு. இந்த கான்ஃபிடென்ட் எங்கே வரும்னா அதுக்கு பெரிய அந்த நன்றிகளை நம்ம யாருக்கு சொல்லணும் அப்படின்னா KP system தான். அப்போ இந்த சிஸ்டம் வந்து உண்மையிலே இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. சார ஜோதிடம்னு சொல்லுவாங்க, சார முறை ஜோதிடம்னு சொல்லுவாங்க. சில பேர் அது ரொம்ப ஹையராக இருக்குது, நமக்கு வந்து நம்ம ரெகுலராக இருக்கக்கூடிய இந்த பாரம்பரிய முறையை நம்ம பார்த்துக்குருவோம், இதெல்லாம் ரொம்ப ஏதோ ஒரு இங்கிலீஷ் கான்செப்டில் வர மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் இது ரொம்ப எளிமையான ஒரு கான்செப்ட். நம்ம எப்படி அதை கன்சியூம் பண்ணிக்கிறோம், இல்லை நம்ம எப்படி அதை புரிஞ்சுக்கிறோங்கிறது தான் இருக்கே தவிர அதே பேசிக் தான். அந்த பேசிக்கில் இது இன்னும் கொஞ்சம் விரிவாக உள்ளே போகிறாங்க, அவ்வளோதான்.
இதில் ஒன்றும் குழப்பிக்கிறதுக்கோ இல்லை குழம்புறதுக்கோ எதுவும் கிடையாது. ஆனால் என்ன, ஒரு சில விஷயம் நம்ம பாரம்பரிய ஜோதிடத்தில் இருக்கிறது சிலது மாறுபட்டு இங்கே இருக்கும், அது உண்மைதான். சில பாவங்கள் ஆகட்டும், சில விஷயங்கள் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். அதை நம்ம பை ரிசர்ச், நம்ம செல்ஃபாக ரிசர்ச் பண்ணுறதுலையும் நம்மளோட அனுபவம் இருக்கு இல்லையா, நிறைய ஜாதகங்கள் பார்க்க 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 நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் இருக்கு இல்லையா, அதில் நமக்கு நிச்சயமாக ஒரு பெரிய தெளிவு கிடைக்கும். அப்போ வெறும் இதுக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்த முடியுமா சார்? எல்லா விஷயத்துக்கும் கேபி சிஸ்டமை பயன்படுத்தலாம். ஒரு நபர் வந்து எங்கே இருக்கார், எப்படி இருக்கார், என்னவா இருக்கார், அதே மாதிரி இதில் கேள்வி தான் முக்கியம். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு பிரசன்ன முறை மாதிரி தான் இதுவும் கிட்டத்தட்ட அதுதான். நான் அதை அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்களா, எனக்கு மெயிலில் எங்கேருந்தோ அவங்களோட முகத்தை பார்த்துருக்க மாட்டேன், அவங்களோட டீட்டெயில் மட்டும் அனுப்புவாங்க, கேள்வி இதுதான், இந்த கேள்விக்கு இது நடக்குமா நடக்காதா. ரொம்ப ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரிப்ளை அந்த மாதிரி மெயிலில் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அவங்க எந்த நாட்டில் உட்காந்துருக்காங்க, என்ன இது, அதை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை. நான் எங்கேருந்து இந்த பதிலை சொல்கிறேன், எனக்கு எப்போ இந்த பிரபஞ்சம் அனுமதி கொடுத்துருக்கு அவங்களுக்கு அந்த பதிலை கொடுக்குறதுக்கு. சார் நான் இந்த மாதிரி ஃபாரின் போகலாமா, அந்த பதிலில் அந்த கேள்வியை அவங்க மெயிலில் என்றைக்கோ அனுப்பிச்சிருப்பாங்க. ஆனால் நான் என்னைக்கு எடுத்து பார்க்குறேனோ அன்னைக்கு அந்த பிரபஞ்சம் என்ன அனுமதி கொடுக்குது, இவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கா இல்லையா, அப்படி துல்லியமாக இருக்குங்க. அப்படி நம்ம கொடுக்குற பதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ பக்கத்தில் இருந்து சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த ஈவெண்ட் அது அப்படி தான் நடக்கும். அதை தாண்டி நமக்கான தெய்வம் இருக்காங்க இல்லையா, நம்ம உபாசனை பண்ணுற தெய்வமாகட்டும், நம்ம குருமாரோட அனுமதி ஆகட்டும், அவங்களோட ஆசீர்வாதம், அதுதான் அங்கே நின்று பேச போகுது. ஸோ இந்த சிஸ்டம் பற்றி நிறைய பேருக்கு இது முதல்ல என்னன்னே தெரியாமல் இருக்குது. இந்த இப்படி ஒரு சிஸ்டம் இருக்கா, இருக்குன்னா அது என்னவா இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதை ரொம்ப நாளாக வந்து இதை ஒரு காணொலியில் சொல்லணும் எல்லாருக்கும், இதை வந்து இப்படி ஒரு சிஸ்டம், ஆனால் நான் பெருசாக யாரும் கற்றுக்கிறதும் இல்லை, பெருசாக யாரும் பயன்படுத்துறதும் இல்லை. ஆனால் இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, இங்கே நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சென்னையில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய மகான் அவர். இந்த சிஸ்டம் நார்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் நிறைய இடங்களில் போய் ரீச் ஆகிருக்கு. இன்னும் இங்கே வந்து இன்னும் அந்தளவுக்கு எல்லோரும் எடுத்து படிக்கும்படியாக நம்ம மக்கள் இன்னும் தயாராக இல்லை. நிறைய முரண்பாடெல்லாம் இருக்குது இல்லையா, நான் இதில் ஒத்துக்கலை, எனக்கு இதில் ஒத்து போகலை அப்படின்னு. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் எல்லா விஷயத்தையும் இதில் கற்றுக்கணும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். அப்போ கேபி சிஸ்டமும் கற்றுக்கலாமா சார்னா, உங்களுக்கு தாராளமாக அது மேலே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா தாராளமாக கேபி சிஸ்டம் கற்றுக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. ஆனால் இந்த சிஸ்டம்க்கு பின்னணி இல்லை இந்த சிஸ்டமோட பயன்பாடு என்ன அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் நமக்கு. கேபி சிஸ்டம்லாம் நீங்கள் ஒன்ஸ் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதில் நம்ம ஆளுமை பண்ண ஆரம்பிச்சிட்டோம், அதுலேருந்து துல்லியமாக பலன் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதை விட ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்க முடியாது. நம்ம மற்ற விஷயத்தெல்லாம் நம்மளே தர்க்கம் பண்ண ஆரம்பிச்சிருவோம், இந்த சிஸ்டம் தான் வந்து எனக்கு ரொம்ப அழகாக கை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூட் இருக்கும், ஒரு பலன் எடுக்கிறதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறை இருக்கும். நான் எப்படி எடுக்கிறேன், நான் எப்படி எடுக்கிறேன்னு. நான் என்னை பொறுத்த மட்டும் எப்படி போட்டாலும் ரிசல்ட் ஒரே மாதிரி வரணும். அதுக்கு நம்மளை தயார்படுத்திக்க வேண்டியது நிச்சயமாக அவசியம். அப்போ இத்தனை சிஸ்டம் படிக்க வேண்டியது இருக்கா அப்படின்னா, இதெல்லாம் படிக்காமல் நம்ம விட்டுறக்கூடாது. நம்ம ஒரு ஜோதிடராக இருக்கோம் அப்படின்னா இந்த சிஸ்டமை தொட்டு பார்க்காம நம்ம விட்டுறக்கூடாது. ஒரு விஷயத்தை அனுபவித்து நீங்கள் என்ன எப்படி பலன் எடுக்க போகிறீங்க, நீங்கள் என்னவா பலன் சொல்ல போகிறீங்கன்றதெல்லாம் அடுத்த கட்டம். ஒரு சிஸ்டமை தொட்டு பார்க்காம நம்ம விட்டுறக்கூடாது. இதோட அருமை நமக்கு நிச்சயமாக தெரியணுங்கிறதுக்காகவே நான் வந்து அந்த விஷயத்தை கற்றுக்க ஆரம்பித்தேன். அது உண்மையிலே எனக்கு பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல அப்படி கன் பாயிண்டில் வந்து ஒரு ஈவெண்ட்டை சுட்டி காமிச்சிரும், இப்படி தான் நடக்க போகுது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த கிளைண்ட்கிட்ட எடுத்து சொல்லும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேட்டை எழுதி கொடுத்தா அவங்களுக்கு எப்படி இருக்கும், ஓ இந்த ஈவெண்ட் இந்த டைமில் தான் நடக்க போகுது, இல்லை இந்த டேட்டில் தான் நடக்க போகுதுன்னு எழுதி கொடுத்தா அவங்களுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்கிறத வேகாக சொல்கிறது எப்படி இருக்குது, இது இப்படி தான் நடக்க போகுது, இந்த டைமில் தான் நடக்க போகுதுன்னு ஒரு பின் பாயிண்ட் பண்ணி சொல்கிறது எப்படி இருக்குது, அதை கொடுக்க வர்றது தான் இந்த KP system. So இதை முறையாக கற்றுக்கிட்டு முறையாக ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு அருமையான சிஸ்டம். இந்த சிஸ்டம் வந்து ரொம்ப ஒரு லாங் டைம் ப்ராக்டிஸில் நான் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது இன்றைக்கி நேற்று இல்லை, ரொம்ப ஒரு லாங் டைமாக இந்த சிஸ்டமை நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்கேன். நிறைய பேருக்கு இதிலேருந்து வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். அது எப்படி என்ன ஏதுன்னுலாம் அவங்களுக்கு சொல்ல மாட்டேன். பட் KP சிஸ்டமில் நிறைய பேருக்கு அந்த டேட் ஈவெண்ட் அதை அழகாக துல்லியமாக எடுத்து கொடுத்துருக்கேன். ஒரு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத கூட அந்த ஈவெண்ட்டை கிட்டத்தட்ட நம்மளால் மேட்ச் பண்ணி கொண்டு போக முடியும். நிச்சயமாக பர்த்தை பெரிய லெவலில் நம்மளால் கணிச்சிட முடியாது. பட் ஓரளவுக்கு நம்மளால் கணிச்சு இந்த டேட்டுக்குள்ளே அந்த குழந்தை பிறந்துரும் அப்படிங்கிறத நம்மளால் நிச்சயமாக கணிச்சு உள்ள கிட்ட வரைக்கும் போக முடியும். அதுக்கு இந்த சிஸ்டமை நான் நிச்சயமாக அந்த மாதிரி இடங்களில் எனக்கு ஒரு குழப்பம் வந்துருச்சு அப்படின்னா KP சிஸ்டமை வந்து நிச்சயமாக பயன்படுத்துவேன். அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய இந்த பிரசன்ன மெத்தடு வந்து அது ரொம்ப துல்லியமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப துல்லியமாக இருக்கும். அது மற்ற சிஸ்டமில் நம்ம எப்படி எடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலான ஒரு எடுக்கிற நம்ம கையில் தான் இருக்குது, இதை எப்படி நம்ம எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது. நம்ம சரியாக எடுத்த அன்னைக்கு பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து நமக்கு அனுமதி இருக்குது அப்படின்னா இதில் கிடைக்கிற அந்த பிரசன்ன அனுபவம் வந்து அது நம்மளால் விவரிக்கவே முடியாது. அந்தளவுக்கு அவ்வளோ துல்லியமாக கிடைக்குங்க, இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இந்த சிஸ்டம் பற்றி நிச்சயமாக நம்மளோட ஃபாலோவர்ஸ் ஆகட்டும், jothidam யாரெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, இல்லை அது கற்றுக்கிட்டு இருக்கீங்களோ, இல்லை அன்றாட லைஃப்பில் வந்து நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன் சார், அது இல்லாமல் ஆட்கள் ரொம்ப குறைவு தானே. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம டெய்லி ராசி பலன் பார்ப்போம், நமக்கு நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு உந்துதல் இருக்கும், எங்கேயாவது ஒரு இடத்துல முற்படுவோம். அவங்க எல்லாருக்கும் நிச்சயமாக இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓ, இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது, இந்த சிஸ்டம்லேயும் நம்ம வந்து சில விஷயங்களை வந்து எடுக்க முடியும், ரொம்ப துல்லியமாக சில பலன்கள்லாம் சொல்ல முடியும் அப்படிங்கிறத நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் நான் தெரியப்படுத்தணும் அப்படின்றது தான் இந்த காணொலியோட நோக்கமே. இன்றைக்கி கொடுத்துருக்க இந்த ஜோதிட தகவல் குறிப்பாக KP system பற்றி, ஏன்னா சில பேருக்கு அறிமுகமே இல்லாமல் இருக்குது, இப்படி ஒரு சிஸ்டம்லாம் இருக்கா, இதை பயன்படுத்தலாமா? சில பேர் கற்றுப்பாங்க, அதை பயன்படுத்த மாட்டாங்க, ஒரு பயம் இருக்கும். ஏன்னா நம்ம பாரம்பரிய முறையிலேயே நம்ம இருந்துட்டோம், திடீர்னு இதை சுவிட்ச் பண்ணோம்னா ஏற்றுக்கிற மாதிரி இருக்குமா, இப்படி யோசிக்கிறவங்களாம் இருக்காங்க. இல்லை ரெண்டு மெத்தடை பயன்படுத்தும் போது நம்மளே கன்ஃபியூஸ் ஆகிட்டா என்ன சார் பண்ணுறது? அதெல்லாம் எங்கேயுமே கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு இதில் வேலையே இல்லை. நம்ம கான்ஃபிடெண்ட்டாக ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், அதில் பயன்படுத்தி நமக்கு ரிசல்ட்ஸ் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம எதை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த இடத்துல நம்ம எல்லா மற்ற சிந்தனையெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு வந்திருக்கிற கிளைண்ட்டுக்கு கரெக்டாக நம்ம என்ன சிஸ்டம் எந்த ரூட் பிடிச்சாலும் கரெக்டாக அதை துல்லியமாக எடுத்து அவங்கள்ட்ட கையில் கொடுத்துட்டாலே போதுமானது. அந்த அனலைசேஷன் பண்ணக்கூடிய திறமை நமக்கு இருந்ததுன்னா போதும். அப்போ நம்மளோட நாலேஜை அந்தளவுக்கு பெருக்கிக்க வேண்டியது அது நம்மளோட நிச்சயமாக அது நம்மளோட கட்டாயம். அப்போ முதல்ல jothidam தெரிஞ்சிருக்கணும்னு சொன்னீங்க, அப்புறம் பிரசனம் தெரிஞ்ச ஒரு ஜோதிடரை போய் பாருங்கன்னு சொன்னீங்க, இப்போ கேபி சிஸ்டம் தெரிஞ்ச ஒரு ஜோதிடரை போய் பாருன்னு சொல்கிறீங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு அக்யூரசி ஒரு ஜோதிடத்தில் இல்லை ஒரு பலன் சொல்கிறவங்கள்ட்ட வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சிருக்க வேணும் அப்படின்றதான் நான் பிரியப்படுறேன். ஸோ நிச்சயமாக இன்றைக்கி நான் கொடுத்துருக்க இந்த தகவல் உண்மையிலேயே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.